எத்தனை பேர் Scooty சாவியை டிக்கியில் வைத்தே பூட்டி இருக்கிறீர்கள்? அவர்களுக்குத்தான் இந்த டிப்ஸ். சுலபமா எடுக்கலாம், கஷ்டப்பட தேவையே இல்லை. இன்றைய வாழ்க்கையில் ஸ்கூட்டிகள் அன்றாட தேவைகளுக்கு அவசியமாகிவிட்டன. ஆனால் சில சமயங்களில் நாம் கவனக்குறைவால் டிக்கியில் சாவியை தவறவிட்டு பூட்டி விடுகிறோம். இதனால் ஒர்க் ஷாப்புக்கு சென்று நேரமும் பணமும் செலவழிக்க வேண்டி வருகிறது. இந்த செய்தியில் Scooty டிக்கியில் தவறவிட்டு பூட்டப்பட்டால் அதை பற்றியும் அதை திறக்கும் எளிய வழிகளும் உள்ளன. பல ஸ்கூட்டிகளில் சீட் லாக் ஒரு கேபிள் மூலம் செயல்படுகிறது. ஸ்கூட்டியின் பின்பக்கத்தில் இருந்து கீழே கையால் அல்லது சுருள் கொளுத்தி அந்த கேபிளை இழுத்தால் சீட் திறக்கலாம். இது பல பயனர்கள் பரிந்துரைக்கும் ஒரு எளிய முறையாகும். ஒரு நீளமான கம்பியின் முனையில் சிறிய காந்தத்தை இணைத்து சீட்டின் இடைவெளியில் இருந்து உள்ளே செலுத்தி சாவியை காந்தத்தின் மூலம் பிடித்து வெளியே இழுக்கலாம். இது சற்று சிரமமான முறையாக இருந்தாலும் சிலர் வெற்றிகரமாக பயன்படுத்தியுள்ளனர். சில ஸ்கூட்டிகளில் சைடு பேனலை அகற்றுவதன் மூலம் சீட் லாக் கேபிளை நேரடியாக அணுகி அதை இழுத்து சீட்டை திறக்கலாம். இது சற்று தொழில்நுட்ப அறிவை தேவைப்படுத்தும். ஆனால் பலரால் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. சிலர் ஸ்க்ரூ டிரைவரை பயன்படுத்தி சீட் லாக் பகுதியில் உள்ள லாக்கை அழுத்தி சீட்டை திறக்க முயற்சித்துள்ளனர். இந்த முறையை பயன்படுத்தும் போது ஸ்கூட்டிக்கு சேதம் ஏற்படக்கூடியதால் கவனமாக இருக்க வேண்டும். அதிகபட்சமாக ஒரு சாவியை வைத்திருங்கள். முதன்மை சாவியை பயன்படுத்தும் போது இரண்டாவது சாவியை வீட்டில் பாதுகாப்பாக வைத்திருங்கள். சாவியை டிக்கியில் வைக்காதீர்கள். சாவியை டிக்கியில் வைப்பதை தவிர்க்கவும். இது தவறுதலாக பூட்டப்படுவதற்கான வாய்ப்பை குறைக்கும். சீட் லாக் கேபிளின் இடத்தை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஸ்கூட்டியின் சீட் லாக் கேபிள் எங்கு உள்ளது என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வது அவசர நேரங்களில் உதவியாக இருக்கும்.
ஸ்கூட்டியோட சாவியை டிக்கியில போட்டு தெரியாம லாக் பண்ணிட்டோம் அப்படிங்கும் போது சாவியை எடுக்க இந்த மாதிரி மேக்னெட்டை அந்த மாதிரி கவர்ல போட்டு அதுல கட்டுக்கம்பி சுத்திட்டு சீட்டை ஒன் சைடு தூக்கிட்டு இந்த கவரை உள்ள விட்டுட்டு லெஃப்ட் ரைட் இந்த மாதிரி லைட்டை நவத்திட்டு கவரை உருகும் போது நம்மளுக்கு பக்காவா அந்த சாவி பாத்தீங்கன்னா ஒட்டிட்டு வந்துரும். இது முக்கியமா சாவியில கீ செயின் இருந்தாதான் ஒர்க் ஆகும் கைஸ். ஸ்கூட்டியோட சாவியை டிக்கியில போட்டு தெரியாம லாக் பண்ணிட்டோம் அப்படிங்கும் போது சாவியை எடுக்க இந்த மாதிரி மேக்னெட்டை அந்த மாதிரி கவர்ல போட்டு அதுல கட்டுக்கம்பி சுத்திட்டு சீட்டை ஒன் சைடு தூக்கிட்டு இந்த கவரை உள்ள விட்டுட்டு லெஃப்ட் ரைட் இந்த மாதிரி லைட்டை நவத்திட்டு கவரை உருகும் போது நம்மளுக்கு பக்காவா அந்த சாவி பாத்தீங்கன்னா ஒட்டிட்டு வந்துரும். இது முக்கியமா சாவியில கீ செயின் இருந்தாதான் ஒர்க் ஆகும் கைஸ்.